பூண்டு தொக்குக்காக இப்போ நாங்கள் பூண்டு உரிக்கிற மிஷின் வாங்கியிருக்கோம், தோல் உரிக்கிறது. எக்ஸ்ட்ரா கப்பா இது ஆந்திராவில் இது மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பூண்டு தோல் உரிச்சிருக்குன்னு. 1-2 தான் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். பரவாயில்ல, நம்ம உட்காந்து ஃபுல்லாக உட்காந்து உரிக்கிறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. பார்ப்போம். நீ சொன்ன மாதிரி ரொம்ப போட்டுனா உடம்பு இழுக்கும். நீ இன்னும் முன்னாடி ஃபஸ்ட்டு தானே, அதனால் அப்படி இருக்கும். முன்னாடி கொஞ்சம் எடுத்திருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக தோலோடு எடுத்து.
இதாச்சா கூலாச்சா?
நமஸ்காரம். K.K.ஐயங்கார்ஸின் பூண்டு தொக்கு ரெசிபி இப்போ நான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான Ingredients எல்லாம் காட்டுறேன் பாருங்க. பூண்டு 3 கிலோ, பெருங்காயம். பூண்டு கொஞ்சம் விலை குறையட்டுன்ட்டு தான் பூண்டு தொக்கு கொஞ்சம் மெதுவாக ஆரம்பிச்சிருக்கேன். புளி கரைச்சல், கடுகு வெந்தயம் தேவைப்படும், அதுக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டினது 1 லிட்ரு எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் அதுக்கு மேலே அப்புறம் மறுபடி பார்த்துக்கலாம். ஒரு வாணலியை வச்சுட்டு வாணலி ஹீட் ஆனோடனே 50 கிராம் கடுகும் 50 வெந்தயமும் வறுத்தெடுத்து பவுடர் பண்ணிக்கணும். கடுகு வறுத்தாச்சு. அடுத்தது 50 கிராம் வெந்தயம். இது நல்லா செவக்க வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது, அப்புறம் கசந்து போயிடும். அதனால் அந்த வாசனை வரும், வெந்தயம் வந்து வாசனை வரும், நல்ல வாசனை கொடுக்கும். இந்த 3 கிலோ பூண்டில் பாதி பூண்டை எடுத்துட்டு சாப் பண்ணிடணும். மீதி பாதி பூண்டை எடுத்து இந்த புளியும் பாதி பூண்டையும் சேர்த்து அரைக்கணும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் முதல்ல எண்ணெயில் நல்லா வதக்கணும். இதில் இருக்கிற பாதி பூண்டை இந்த இதில் ஆல்ரெடி இந்த மிஷின் நான் வீடியோ எடுத்திருக்கேன், நான் அது போடுறேன். நான் இதில் சாப் பண்ணிவிட்டு காட்டுறேன். நான் அதை பாதி சாப் பண்ணதை வந்து வதக்கணும். அதே மாதிரி மீதி வந்து பாதி வந்து வதக்கிட்டு இதுவும் புளியும் சேர்த்து அரைச்சி போடணும். நான் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன் பாருங்க. சாப் பண்ணுறது இதை பாருங்க, சாப் பண்ணியாச்சு. இது ரெண்டும் தான். இது வதக்கி அரைச்சி புளியோடு சேர்த்து அரைச்சி போடணும். இது வந்து வதக்கி போடணும். இது சாப்பிட்றச்ச வாயில் இந்த பூண்டு பல்லாம் மாட்டும், அப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை அரைச்சி போடுறது புளியோட எண்ணெயில் வதக்கி அரைச்சி போடணும். கொஞ்சம் அகலமான பாத்திரம் உயரமாக வச்சுருக்கு. ஏன்னா கொதிக்க ஆரம்பிச்சதுன்னா மேலெல்லாம் தெறிக்கும். நம்ம அளவு கம்மியாக இருந்தாலும் கொதித்தாலும் உள்ளேயே இருக்கும், உங்களுக்கு மேலையெல்லாம் தெறிக்காமல் இருக்கும். முதல்ல முழு பூண்டை வதக்கி எடுத்துடலாம். அதுக்கு அரைக்கணும்ல. இங்கே பாருங்க, முதல்ல இந்த பூண்டை நல்லா வதக்கி எடுத்துடணும். எடுத்துட்டு புளியோடு அரைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறம்தான் தொக்கு ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். இது நல்லா வதக்கி முடிச்சோன்னே நான் காட்டுறேன். நான் காரத்துக்கு மிளகாப்பொடி காட்ட மறந்துட்டேன். நான் ஆற்றுல அரைச்ச மிளகாப்பொடி தான், வத்தல் வாங்கி அரைச்சிருக்கிறது தான். மிளகா வத்தலும் வச்சுருக்கேன். இந்த புளி வதக்கின பூண்டோடு சேர்த்து மிளகா வத்தல் அரைக்கிறச்ச இது பவுடராக இருக்கும், அப்படியே ஒன்றா சேர்ந்து இருக்கும். பட் அங்கங்கே சின்ன சின்ன பீசஸாக மிளகா வத்தல் நம்ம என்ன தான் மிக்சியில் அரைச்சாலும் அங்கங்கே ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். அது பார்க்க ஊறுகாயில் தொக்குல பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் அப்புறம் காட்டுறேன். ஃபினிஷ் பண்ணுறச்ச அது எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். இங்கே பாருங்க, பூண்டை வதக்கியாச்சு. இப்போ இது கூட பூண்டு, மிளகாத்தூள், புளி, அது கூட காஞ்ச மிளகாவும் ஒரு மாதிரி ஃப்ளேக்ஸ் ஃப்ளேக்ஸாக இருக்கும், நல்லா இருக்கும் அது பார்க்கவே. இதை சேர்த்து அரைக்கணும். இப்போ இதில் தேவையான நல்லெண்ணெயை விட்டுட்டு பேலன்ஸ் அந்த சாப் பண்ண பூண்டை போட்டு ரெடி பண்ணணும். எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே கடுகு, இந்த பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கு.
இந்த பெருங்காயம் அது பாட்டுன்னு பொரிஞ்சுக்கிட்டு இருக்கும். எண்ணெய் காஞ்சாலும் அது பாட்டு ஒன்றாகாது, தீஞ்சு போகாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மிளகா வாங்குறச்ச இந்த மாதிரி வெளுத்து அங்கங்கே இருந்ததுன்னா தயவுதாட்சணை இல்லாமல் யார் என்ன எத்தனை மிளகா வத்தல் இருந்தாலும் தூக்கி எரிஞ்சிருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து ஏதோ ஃபங்கல்ஸ் ஃபார்ம் ஆகி அது கேன்சர் உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு அதில் நிறைய அந்த இது இருக்கான், ஜெம்சஸ் இருக்கான். அதனால் யோசிக்காமல் எத்தனை வத்தல் இருந்தாலும் தூக்கி எரிஞ்சிருங்க அதை, மிளகா வத்தல். இங்கே பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. கடுகு போடும். பெருங்காயமும் கூட சேர்ந்து நல்லா பொரியட்டும். எந்த சமையலுமே கடுகு நல்லா வெடித்த உடனே அதை சமைக்கிறது தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இடமெல்லாம் உங்களுக்கு கடுகு தெரிக்குமே எண்ணெய் தெரிக்குமே நினைச்சோன்னா டேஸ்ட் இருக்காது சமையல், எந்த சமையலாக இருந்தாலும். இந்த சாப் பண்ண பூண்டை போட்டுடலாம். பாருங்க, இதை நல்லா வதக்க ஆரம்பிக்கணும். நல்லா சுருங்கிடும். சுருங்கி நார்மலாக நம்ம பூண்டு வதங்குறச்சு எண்ணெயில் போட்டு எப்படி செவந்து சின்னதாக ஆகிடும், அந்த மாதிரி சுருங்கிடும். நான் காட்டுறேன் அடுத்த ஸ்டெப்ஸ். இங்கே பாருங்கள், பூண்டோட நிறமே மாறிடுது பாருங்கள், செவந்து வதங்கின பூண்டு. இனி நம்ம அந்த அரைச்ச விழுதை இதில் விடணும். பாருங்கள், 2 ஈடு வந்திருக்கு. இது ஒன்று.
இப்போ தேவையான மஞ்சப்பொடி, உப்பு, வத்தல் நம்ம அரைச்சிருக்கோம். அது போக மிளகா வத்தலும் போடணும். மஞ்சப்பொடி வந்து நான் கிழங்கு வாங்கி தான், மஞ்சள் கிழங்கு வாங்கி தான் அரைக்கிறேன். நீங்கள் ஆற்றுல அரைச்சி பாருங்கள், 2 மாதம்தான் இருக்கும் மஞ்சக்கிழங்கு, வண்டடிக்க ஆரம்பிச்சிடும். இதே நீங்கள் கடையில் எந்த பிராண்டு வாங்கி வச்சுருந்தாலும் 6 மாதம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா அதில் ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அவங்க. இது 2 மாதம்தான், அவ்வளோதான் உங்களுக்கு வண்டடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், ஒரு ½ கேஜி வாங்கி அரைச்சி வச்சுப்பேன். அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு வச்சுட்டு மீதியை ஒரு பேக் பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வச்சுருவேன். அது போக மாத கணக்கானாலும் இருக்கும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாதிரியே இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குகிற மஞ்சள் பாருங்கள், நல்ல மஞ்சள் பிடிக்கும். பட் ஆனால் நம்ம ஆற்றுல அரைக்கிற மஞ்சள் கிழங்கு வாங்கி அரைக்கிறது இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு பிடிக்காது உங்களுக்கு கையில். ஏன் நார்மல் கடையில் வாங்குகிற மஞ்சள் பொடி எந்த பிராண்டான பாருங்களேன், கையில் தேய்ச்சிட்டு கையை அலம்பி பாருங்கள், கையில் ஒட்டும், நன்னாவே ஒட்டும் உங்களுக்கு. அடுத்தது வத்தப்பொடி ஆல்ரெடி அரைச்சிருக்கு, இருந்தாலும் அது பத்தாது காரத்துக்கு. நான் எந்த ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல்ஸும் இதில் போடலை எதுக்கும். நான் அப்படியே அரைச்சி சேல் பண்ணுறேன். ஆற்றுல என்ன செஞ்சு நம்ம எல்லாருமே சாப்பிட்றோமோ கிச்சனில், அதை தான் நான் கொடுக்குறேன். நான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் வச்சுருந்தா 2 மாதம் அவ்வளோதான் ஆகும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் மறுபடியும் காரத்தை செக் பண்ணிவிட்டு காரம் போடலாம். உப்பு போடணும். அடுத்தது எப்பயுமே உப்பை வந்து வறுத்து எடுத்து வச்சுட்டோன்னா எந்த இதுலேயுமே நம்ம செய்கிற சேல்ஸ்க்கு உண்டான எந்த பொருளும் சரி, ஊறுகாய் ஐட்டம் எதுனாலும் வச்சு செய்கிற மாத கணக்காக நம்ம யூஸ் பண்ணணுன்றதை வறுத்து போட்டிங்கன்னா கெட்டு போகாது. ஊறுகாயோ இல்லை தொக்கோ இல்லை எந்த வகை இருந்தாலும் உப்பை வறுத்து எடுத்து வச்சா கல் உப்பு தான் போடணும், கெட்டு போகாத சாமான். அதே மாதிரி பூண்டு ஊறுகாவோ தொக்கோ எது செஞ்சால் கடைசியில் நாட்டு சர்க்கரை போடணும். அது எதுக்குன்னா பூண்டு ஒரு கடுகடுப்பு இருக்கும், ஒரு காரத்தன்மை இருக்கும், அது இல்லாமல் இருக்கும், டேஸ்ட்டு வந்து இன்னும் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போடலாம். சர்க்கரை ஒயிட் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை தேவையில்லை, அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. இதுதான் ஆஃப் பண்ணக்கூடிய பதம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதில் கடுகு வெந்தயம் பவுட்ரு பண்ணதை போடணும்.
இங்கே பாருங்கள், அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் இதோட ஃபுல் லிங்க் வீடியோ கொடுத்துருக்கு. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.